எல்லோருக்கும் வணக்கம். போதி ஸ்பிரிச்சுவல் பாத் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமா இருக்க எப்பவுமே கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு வித்தியாசமான பதிவு தான் நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னா, அதாவது நம்ம ஃபாலோ பண்றோம் ஒரு சிலரை, என்லைட்மெண்ட் அடைஞ்சவங்களை ஃபாலோ பண்றோம். அவங்க ஃபாலோ பண்றதுனால நமக்கு என்லைட்மெண்ட் நம்ம கிடைச்சிருதா? யோசிங்க. Don't follow others, follow yourself. உங்களை நீங்களே பின்தொடர ஆரம்பியுங்கள். ஏனால் அதற்குரிய ஆற்றலும் சக்தியும் பிறக்கும் பொழுதே உங்களிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. ஸோ என்லைட்மெண்ட் அடைஞ்ச ஒரு புத்தர் என்லைட்மெண்ட் அடைஞ்சிட்டாருன்னா எல்லாரும் அடைஞ்சிட்டாங்களா? புத்தரை போல ஆயிட்டாங்களா? ஓஷோ என்லைட்மெண்ட் அடைஞ்சாரு, ஓஷோ போல ஆயிட்டாங்களா? காஞ்சி பெரிய என்லைட்மெண்ட் அடைஞ்சாரு, அதை எல்லாரும் அதே மாதிரி ஆயிட்டாங்களா? கிடையவே கிடையாது. ஆனா அவங்கள ஃபாலோ பண்றவங்க எல்லாரும் என்லைட்மெண்ட் ஆயிட்டாங்களா? கிடையவே கிடையாது. ஏன்? அதற்கு காரணம் அவங்கள அப்படியே ஃபாலோ பண்றது, அதான் பிரச்சனை. உங்களை ஃபாலோ பண்றதை விட்டுட்டு இப்ப ஓஷோ ஃபாலோ பண்றவங்க எல்லாரும் ஓஷோவா மாறிட்டாங்க. அப்ப ஓஷோ கிட்ட இருந்த அந்த என்லைட்மெண்ட் இவங்க கிட்ட எல்லாரும் எல்லார்கிட்டயும் வந்துருச்சா? கிடையவே கிடையாது. அவங்க ஓஷோ ஆயிட்டாங்க, அவ்வளவுதான். ஓஷோ கிட்ட இந்த என்லைட்மெண்ட் வரல யாருக்கிட்டையும். ஸோ ஃபாலோ பண்றதை விட்டுட்டு அவங்க சொல்றதை ஃபாலோ பண்ணிட்டு பிளஸ் அந்த என்லைட்மெண்ட் உங்களுடைய சுயமான அந்த அறிவுக்குள்ள நீங்க போனா மட்டும்தான் அந்த ஃபிளவர் வந்து பூக்கும், அந்த என்லைட்டன்மெண்ட் ஃபிளவர் பூக்கும். யாரோ ஒருத்தன் சொல்றான், ஓகே ஃபாலோ பண்ணு அப்படின்ட்டு ஃபாலோ பண்ணிட்டே பண்ணிட்டே இருந்தா என்லைட்மெண்ட் கிடைச்சிருமா? கிடையவே கிடையாது. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் வந்து இந்த என்லைட்மெண்ட்டை பத்தி தான் நிறைய பேர் கேள்விப்பட்டு இருக்கீங்க. ஒன்னஸ் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க. ஓ, அதை சொல்றாங்க, இதை சொல்றாங்க, அங்க போனா அது கிடைச்சிரும், அங்க போனா கிடைச்சிரும். உங்க தேடுதல் தான் பிறருக்கு வியாபாரம். ஸோ உங்க தேடுதலை அழகுபடுத்துங்க எப்பவுமே. Your self அப்படியே நேரா பாக்குறத விட்டுட்டு அந்த கையை நேரா நீட்டுறது, அந்த நீட்டுறதை நிறுத்திட்டு உங்க கையை உங்க பின்னாடி நீட்டுங்க, உங்களுக்குள்ள நீட்டுங்க. சோ உங்களை ஃபாலோ பண்ணுங்க. அவங்க கிட்ட விஷயத்தை மட்டும் எடுத்து சுயமா சிந்திங்க ஆரம்பிங்க. அதற்கு பிறகு நீங்க உங்களுடைய மனநிலையை அனுப்பும் பொழுது அது உங்களை வேற இடத்துக்கு தளத்துக்கு கொண்டு போக ஆரம்பிக்கும். அதான் அந்த என்லைட்மெண்ட். ஸோ என்லைட்மெண்ட்டை வந்து இப்போ ஓஷோ அழகா சொல்லுவாரு. எல்லா புத்தகத்திலையும் புக்கு பார்த்திருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அவர் சத்சங்களை பேசுனது தான் புத்தகமா வெளியே வந்திருக்கு. அவர் சொன்ன எல்லா விஷயமும் என்லைட்மெண்ட்டை பத்தி ஒரே ஒரு விஷயம் பத்தி தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. அப்ப அதுவே அவ்வளவு பெருசா இருக்கும் போது அந்த அனுபவம், அந்த அனுபவிக்க மட்டும்தான் முடியும், அதை பேச முடியாது, அவருக்கே தெரியும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? என்லைட்மெண்ட் அடைஞ்சிட்டு ஒரு மனுஷன் கிட்ட அப்படியே ஃபாலோ பண்ணி அதே நமக்கு வந்துடும் நினைக்கணும், வரவே வராது. புத்தருக்கு என்லைட்மெண்ட் அடைந்த ஒருவர் அவர் அனந்தர் என்ப தன் சீடனுக்கு அந்த நிலையை அடைய முடியல. அவர் கேட்கிற, என்னால அடைய முடியல, நான் என்ன பண்றது? கண்டிப்பா நீ அடைவ அப்படின்னு சொல்லி விட்டார் புத்தர். புத்தர் மரிக்கும் பொழுது, மகா சமாதி அடையும் பொழுது, அந்த நேரத்துலதான் அனந்தருக்கு ஞானமே கிட்டுச்சு. சோ விஷயம் என்னன்னா, அப்படியே அவரை ஃபாலோ பண்ணி தான் கிடைக்கவே கிடைக்காது ஒண்ணுமே. இப்போ ஒருத்தர் இருக்காரு, அவர் அப்படியே ஃபாலோ பண்ணி தான் நமக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. அதை தாண்டி உங்களுக்குள் நீங்க ஃபாலோ பண்ணணும், ஒரு புது விஷயத்த உருவாக்கணும், புது விஷயத்தோட இணையணும், உங்களோட இணையணும். அப்பதான் அந்த என்லைட்மெண்டோட இணைய முடியும். இல்லைன்னா அவரோட இணைஞ்சிருவீங்க. இப்ப என்னுடைய குரு இருக்காரு, என் மாஸ்டர் என்ன பண்ணாரு, சில விஷயங்களை கத்துக் கொடுப்பாரு. அவரோட தன்னை என்னை இணைச்சிக்க மாட்டாரு. அவர் நம்மளை வளர்க்கும் போது நல்ல குருவுக்கு அடையாளம் பிறரை அவரோட அணைச்சிக்க மாட்டாங்க, அவங்கள தனித்தன்மையோட வளர்த்து தான் விடுவாங்க. அவங்க அவங்களோட தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி, தனித்தன்மையை தான் காமிக்கிறதுக்கு தன்மை அதுக்கேற்ற மாதிரி தான் வளர்த்து விடுவாங்க தவிர அவர் அவராக மாற வேண்டும் என்பதுக்காக அவரை வளர்க்கவும் மாட்டாங்க, சொல்லித்தரவும் மாட்டாங்க. ஆனா இப்ப இருக்க காலகட்டத்தில் என்லைட்மெண்ட் அடைஞ்சிடுற எல்லாரும் என்லைட்மெண்ட் அடைஞ்சிட்டாங்க, அவரை ஃபாலோ பண்ணா என்லைட்மெண்ட் நமக்கு கிடைச்சிருமா? என்னை பொறுத்தவரை ஒருவரை ஃபாலோ பண்றதுனால என்லைட்மெண்ட் கிடைக்கவே கிடைக்காது. என்லைட்மெண்ட் வந்து வெறும் ரொம்ப அப்பாற்பட்ட ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை பெறணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட பயணம் செய்தா மட்டும்தான் என்லைட்மெண்ட் அடைய முடியும். அதற்கான ஒரு விஷயத்தோட நீங்க டிராவல் பண்ணா மட்டும்தான் நீங்க அதை அடைய முடியும். ஆனால் உங்களுடைய தேடுதல் பிறருக்கு வியாபாரமாக அமைத்துக் கொள்ளாதீர்கள். யாரோ ஒருத்தன் படிச்சு முடிச்சுட்டு ஏதோ பயங்கரமா பேசிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஃபாலோ பண்றதுனால உங்களுக்கு அந்த என்லைட்மெண்ட் கிடைச்சும்னு நினைக்காதீங்க. நிறைய என்லைட்மெண்ட் திருடர்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த என்லைட்மெண்ட் என்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு திருடக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சோ என்லைட்மெண்ட் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது உங்களுக்குள்ள பூக்கக்கூடிய அழகான ஒரு மலர். அது உங்களுக்குள்ளதான் மலரும். யாரோ ஒருத்தர் வந்து மலக்க, சரி ஒரு செடி வந்து விதை தான் போட முடியும். ஒரு குருவோட வேலை விதை போடுறது, அவ்வளவுதான் அவர் வேலை. தண்ணி ஊத்துறதுலாம் அவர் வேலை நினைக்கிறீங்களா? கிடையாது. தண்ணி ஊத்துறது உங்க வேலை, செடியை பராமரிக்கிறது உங்க வேலை, பூக்க வைக்கிறது உங்க வேலை. தானா நடக்கும் எல்லாமே. விதையை போட்டா போதும், தண்ணி ஊத்துங்க போதும், நல்ல ரூட்டு மட்டும் போட்டு விட்டா போதும், அந்த விதை கதைச்சா வளர்ந்து அது அழகான பூவை பூக்கும். ஆனால் குரு இதை தான் செய்யும், இதை தான் செய்வார். விதை மட்டும் தான் போடுவார், விதை பண்ண மாட்டார். ஆனால் இப்ப இருக்க குருவுகள் எல்லாருமே என்லைட்மெண்ட்டே கொடுத்துடுறாங்க. அந்த நேரத்துக்கு கொடுக்கறது என்லைட்மெண்ட் கிடையாது, எப்பவுமே இருக்கிறது என்லைட்மெண்ட், அவ்வளவுதான். நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அந்தந்த சமயத்தில் தரக்கூடிய என்லைட்மெண்ட் டெம்பரவரி, அதாவது ஒண்ணுமே இல்லை, that's like a business, அவ்வளவுதான். ஆனால் ஃபீல் பண்றது கிடையாது என்லைட்மெண்ட், வாழ்றது என்லைட்மெண்ட், அனுபவிக்கிறது என்லைட்மெண்ட், ரொம்ப அப்பாற்பட்ட நிலையில வாழக்கூடிய தன்மை தான் என்லைட்மெண்ட். ஸோ என்லைட்மெண்ட் என்பது ஒருத்தரை ஃபாலோ பண்றதுனால கிடைக்காது. ஒரே விஷயம், don't follow others, don't follow others, follow yourself, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இந்த ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு எதை நோக்கி பயணம்னு நினைக்கிறீங்களோ அந்த பயணத்தை நோக்கி போங்க. அந்த பூ உங்களுக்குள்ள மலர ஆரம்பிக்கும். இந்த பூவை எனக்கு மலர ஏற்படுத்தினது என்னுடைய ஆசான் சாமி கண்ணு, அவ்வளவுதான். ஜஸ்ட் விதை போட்டார், தானா வளரும். நீங்க ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் பண்ணாதீங்க, தானா வளரும். Just live yourself. அடுத்த பதிவு வித்தியாசமாக சந்திப்போம். நன்றி.
பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.